இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த ஒரு காணொலியில இப்ப ரொம்பவே பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போது சாயங்காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா இரண்டு முக்கியமான தமிழ் சேனல், எல்லாருமே பார்க்கக்கூடிய நியூஸ் தமிழ் சேனல்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நெத்தன்யாகு அவர்கள் வந்து வேலையில இருந்து ரிசைன் பண்ணியாச்சு, நெத்தன்யாகு அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க, இப்ப வந்து இஸ்ரேல்ல அவசர நிலை பிரகடனம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. அதை குறித்து நாம வந்து ஒரு மதியானம் ஒரு வீடியோ போட்டப்ப கூட வந்து சாயங்காலம் பார்த்துட்டு எல்லாருமே அதுல கமெண்ட் போட்டிருந்தாங்க, இதை பத்தி இப்ப செய்தி வந்துட்டு இருக்கு, நீங்க அதை பத்தி போடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தப்பட்ட விஷயமான்னு பார்த்தா இது தமிழ் ஊடகங்கள்ல போட்டாலும் நாம முக்கியமா செய்திகள்லாம் எங்கிருந்து எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனம் இஸ்ரேல் போர் சம்பந்தமான எல்லா விஷயமுமே வந்து ஒண்ணு ஜெருசலம் போஸ்ட், அப்படி இல்லாட்டினா இஸ்ரேலை சேர்ந்த ஊடகமாக இருக்கக்கூடிய எடியோ தஹர்னோத்து, அதுக்கப்புறம் இஸ்ரேலி டைம்ஸ், அதை விட்டா நம்ம வந்து அல் ஜசீராவை பார்ப்போம். இதெல்லாம் வந்து இஸ்ரேல் சம்பந்தமாக இருக்கக்கூடியது. அது இல்லாம வந்து அல் ஜசீரா பார்ப்போம், அது இல்லாம CNN இதெல்லாம் பார்ப்போம். அவங்க யாராவது இதை பத்தி சொல்லியிருக்காங்களான்னு கேட்டா இந்த நொடி வரையும் அப்படி ஒரு தகவலை யாருமே சொல்ல, நெத்தன்யாகு ராஜினாமா பண்ணிட்டாரு, இஸ்ரேல்ல இப்ப அவசர நிலை பிரகடனம் வந்திருக்கு அப்படிங்கக்கூடிய எந்த தகவலையுமே அவங்க சொல்லல. அதே சமயத்துல வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜெருசலம் போஸ்ட்ல பார்த்தா இன்னைக்கு போட்ட செய்திகள்லாம் எடுத்து பார்க்கும்போது காலையில 11 மணிக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அந்த செய்தி ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி போட்ட செய்தி தான். அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அங்க இஸ்ரேலை சேர்ந்த எண் 12 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு வேலையில இருக்கணுமா இருக்க வேண்டாமான்னு சொல்லிட்டு. நமக்கு போர் ஆரம்பிச்சதுல இருந்தே தெரியும், இந்த போர் நடக்கணுமா நடக்க வேண்டாமா, ரஃபாவை தாக்கணுமா தாக்க வேண்டாமா, அதே மாதிரி நெத்தன்யாகு ஆட்சியில இருக்கணுமா ஆட்சியில இருக்க கூடாதா, எலெக்ஷன் வரணுமா எலெக்ஷன் வரக்கூடாதா, எதிர்கட்சி தலைவர் ஜெயிப்பாரா இவர் ஜெயிப்பாரா, அதே மாதிரி ஜோ பைடன் ஜெயிப்பாரா இல்ல வந்து ட்ரம்ப் ஜெயிப்பாரா, இந்த மாதிரி நிறைய கருத்து கணிப்பு வருமா. அந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு தான் அந்த எண் 12 அப்படிங்கக்கூடிய அமைப்பு நடத்தியிருக்காங்க. அதுல என்ன வந்திருக்குன்னு சொல்றாங்கன்னா, more than half of the people believe, அதிகமான, அதாவது இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பாதிக்கு அதிகமான மக்கள் வந்து நம்புறாங்க. என்னன்னு சொல்லினா, நெத்தன்யாகு இந்த ராஜினாமா பண்ணா நெத்தன்யாகு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான இஸ்ரேலி, அதுவும் பாதிக்கு அதிகமானவங்க நம்புறாங்க அப்படிங்கக்கூடிய போஸ்ட் காலையில 11 மணிக்கு போட்டிருக்காங்க. அதே நேரத்துல என்ன சொல்றாங்கன்னா, அதுலயும் 52% வந்து மறுபடியும் எலெக்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாங்கன்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் தவறா போட்டிருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இதுல வந்து அவங்க வாக்கெடுப்புல வந்த அந்த எண்ணிக்கையை தான் சொல்றாங்களோ தவிர ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, மக்கள் ராஜினாமா பண்றதை விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. அதனால இன்னைக்கு போஸ்ட்ல அதுதான் வந்திருக்கு. அதனால இன்னைக்கு செய்தியாக அவர்கள் அது வந்து போட்டிருக்காங்க. அதை பார்த்து கூட தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம். அதே நேரத்துல இன்னொரு விஷயம், இப்ப ரீசெண்டா ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னு பார்க்கும்போது, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இருக்காங்களே, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நெத்தன்யாகுவை சந்தித்து பேசியிருக்காரு. அது எப்படி வருதுன்னா, Antony Blinken meets Israeli prime minister, Israeli prime minister நெத்தன்யாகுன்னு வருது. அவருடைய பதவியோடு சேர்த்து தான் அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, மென்ஷன் பண்ணிருக்காங்க. மென்ஷன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடினாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுல கலந்துரையாடின போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, நீங்க வந்து நிபந்தனைகள்லாம் வைக்கிறீங்கல்ல, அதுல நான் ரஃபாவை தாக்குறத பத்தி நான் வந்து இணைக்க மாட்டேன், கண்டிப்பா நான் ரஃபாவை தாக்கிதான் ஆவேன், நீங்க மத்தபடி அந்த போர் நிறுத்துறது, தற்காலிக நிறுத்தம், பிணை கைதிகள் மீட்கிறது, அதை பத்தி மட்டும் பேசுங்க, ரஃபாவை தாக்க வேண்டாம் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான் நெத்தன்யாகு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா பிளிங்கன்ட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. அவரு போர் செய்யற மும்முரத்துல இருக்காரு. ஆனா அவர் வந்து பதவியிலேயே இல்லைங்கக்கூடிய தகவல் என்ன இருக்கு, தமிழ் ஊடகங்கள்ல பரவி இருக்கு. அதுவும் முக்கியமான ஊடகங்கள்ல பரவி இருக்கு. அதுலயும் ரெண்டு ஊடகம்னு சொன்னோமா, ஒரு ஊடகங்கள்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவரு வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, இப்ப அவசர நிலை பிரகடனம் வந்துருச்சு. இன்னொரு ஊடகம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் என்ன இருக்காங்கன்னா இவங்க போய் சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஏன்னா இது பிரேக்கிங் நியூஸ், இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குதுன்னா 200 நாளையும் தாண்டி போர் போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க போய் சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அவங்களுக்கும் எந்த தகவலும் கிடைக்காது. ஏன்னா இதை பத்தி அல் ஜசீரா எதுவுமே போடல, நம்ம சொன்ன மாதிரி எந்த ஊடகமுமே எதுவுமே போடல, CNN முதல் கொண்டு என்ன பண்ணல, எதுவுமே போடல. எல்லா பொய்யும் பேசுறதே யாரு, தப்பான செய்திகள்லாம் பரப்புறதே யாரு, எல்லாமே அமெரிக்காவுடைய ஊடகங்களும் இஸ்ரேலுடைய ஊடகங்களும் தான் எப்ப பார்த்தாலும் பொய் செய்திகளை போடுறது. இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை, எங்களுக்கும் சவுதிக்கும் வந்து இப்படி ஒரு டீலிங் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து பொய்யா சொல்லிடுவாங்க. எங்களுக்கு சவுதி வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அவங்களுடைய வான்பரப்பை யூஸ் பண்றதுக்கு, அந்த மாதிரி நிறைய பொய்யான செய்திகள்லாம் கட்டவிழ்த்து விட்டதே யாருன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா ஊடகமும் இன்னொரு பக்கம் இஸ்ரேலிய ஊடகமும் தான். ஆனா அவங்களே பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு செய்தியும் சொல்ல, அவங்க தங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரியான செய்திகளை தான் விடுவாங்க. ஹமாஸ் தலைவர்களை நாங்க கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே ஆப்பு வச்சுக்க மாட்டாங்க. அதனால போய் பார்க்கும்போது அந்த பொய் சொல்றவங்கள்ட்ட கூட இந்த செய்திகள் இல்லை. எந்த ஒரு இன்டர்நேஷனல் அபிஷியலான ஒரு சேனல்லையும் நம்ம இந்த ஒரு செய்தியை பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணிருப்பாங்க, அந்த இரண்டாவது ஊடகம் போய் சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க, அப்படி எந்த செய்தியுமே இல்லையே, அல் ஜசீரால இதை பத்தி சொல்லியே, ஏன்னா அல் ஜசீரால ரொம்ப துல்லியமா இருக்கிறவங்க, அவங்களாம் சொல்லலையேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிருக்காங்க, இருந்தாலும் இது பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு, இது எல்லாரும் போர் விஷயம்னா இன்னைக்கு வந்து திடீர்னு ஈரான் அடிச்சாங்க, எல்லாருமே வியூஸ் போச்சு, எல்லாருமே பார்த்தாங்க. பார்க்காம இருந்தவங்க கூட ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் போர் விஷயத்தை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமே பீக் பிடிச்சிச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க அந்த நியூஸை போடுறாங்க. ஆனா போடும் போதே அவங்களுக்கு தெரியுது அப்படி ஒரு விஷயம் நடக்கலன்ட்டு. முதல்ல போட்ட ஊடகம் அதை நம்பி போட்டாங்க, ரெண்டாவது போட்ட ஊடகமுக்கு அவங்களுக்கு தெரியுது இது வந்து நடக்கலன்ட்டு. ஆனாலும் அதை எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க அடிச்சாங்கன்னு போடல, அடிக்கலைன்னு போடல. அதுக்கு பதிலாக வந்து பிணை கைதிகள்லாம் மீட்கப்படாததின் காரணமாக அங்க ஒரே போராட்டமும் ஆர்ப்பாட்டமுமாக இருக்குதுன்னு போடுறாங்க. நமக்கு தெரியும் அங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் பிணை கைதிகளின் காரணமாக ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு, இன்னைக்குனே தான் நடக்குது, 200 நாளா நடந்துட்டு இருக்குது. அது இல்லாம வந்து அமெரிக்கால மாணவ மாணவிகள் ஒரு 10 நாளா வந்து அவங்களும் அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா பொதுவான விஷயங்களை பத்தி பேசிட்டு நேரடியா வந்து ராஜினாமா பண்ணிட்டாருன்னு சொல்லாம பண்ணலைன்னு சொல்லாம அந்த வீடியோ முடிச்சுட்டாங்க. அதனால அதை பார்த்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். ஒரு ஊடகம் போடும்போது தெரியாது, இன்னொன்னு போடும்போது என்ன இருக்குன்னா கன்ஃபார்மாவே வந்து நெத்தன்யாகு ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த விஷயம் வந்து பார்க்கும்போது உறுதிப்படுத்தாத விஷயம்னு சொல்ல முடியாது, சுத்தமாவே இது வந்து நடக்காத விஷயம் தான் சொல்லும். இந்த நொடி வரையும் நெத்தன்யாகு தன்னுடைய பதவியில தான் இருந்துட்டு இருக்காரு.
ரஃபாவுல என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சு பிளான் போட்டுட்டு இருக்காரு. ஆனா இந்த நிலைமை இப்படியே இருக்காது. கண்டிப்பாக ஐசிசில இருந்து பிடிவாரண்ட் வரும். அப்படியே வந்தாலும் இவரை பிடிச்சிட்டு போவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப மாணவ மாணவிகள்லாம் இறங்கி இவ்வளவு போராடுற மாதிரி ஒரு நாளைக்கு நிச்சயமாக நெத்தன்யாகுவும் அடிச்சு விரட்டக்கூடிய காலம் வரும். அவரும் தன்னுடைய பதவியை இழக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அதனுடைய ஓரத்துலதான் அவர் நின்றுருக்காரு. அவர் ராஜினாமா பண்ணல அப்படிங்கக்கூடிய குறை ஒண்ணுதான் இருக்கோ தவிர, அதை தவிர அங்க எல்லாருமே வந்து நெத்தன்யாகு வேண்டாம் அப்படிங்கக்கூடிய முடிவை எப்பயோ எடுத்துட்டாங்க. இன்னும் வந்து மோசமாக போயிட்டு இருக்கு. ரஃபாவை போய் தொட்டுட்டாங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த ஒரு போலியான செய்தி சீக்கிரமே பிரேக்கிங் நியூஸா வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லா ஆய்வாளர்களும் சொல்லிட்டாங்க, ரஃபா அப்படிங்கிறது ஹமாஸ் இஸ்ரேலுடைய ராணுவத்துக்கு வச்சிருக்கக்கூடிய பெரிய பொறின்னு சொல்லிட்டாங்க. அதுல போய் மட்டும் இஸ்ரேல் ராணுவம் சிக்குச்சுன்னா கண்டிப்பா இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் ஒரு ஸ்கெட்ச் போட்டு தான் அவங்க இருக்காங்க போல. ஆனாலும் வேற எந்த வழியும் இல்லாதனால நெத்தன்யாகு அந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொண்டிருக்காங்க. அதை மறுக்கிறதுக்கு தான் ஆண்டனி பிளிங்கன் இன்னைக்கும் வந்திருக்கிறதாக சொல்லப்படுது. எல்லாருமே கூட்டு களவாணிக தான், அவங்களெல்லாம் நம்ம வந்து எதையுமே சொல்றதுக்கு இல்லை. இன்னைக்கு நம்ம பார்த்த நியூஸ் வந்து இப்ப நடக்காட்டினாலும் சீக்கிரமே நடக்கட்டும்னு சொல்லி எதிர்பார்த்தவர்களாக இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம அப்டேட்லாம் வந்து போடலாம். இது நிறைய பேர் இன்னைக்கு எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கறதுக்காக நம்ம போட்டிருக்கோம்.